ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம குடமிளகா முட்டை பொரியல் செய்யலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். 3 குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதை கூட சேர்த்து இந்த குடமிளகாயை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். குடமிளகா வெந்துருச்சு. 3 முட்டை உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். முட்டைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
குடைமிளகாய் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.